ஆர்டர் வந்து பாருங்க, கரெக்டாக இந்த மாலுக்குள்ளே இருக்குங்க. இது வந்து எங்கடா இருக்குது? மத்தாமு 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 எங்கே பாருக்கிறீங்க? ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஒரு ஒர்க் ஷாப்புக்கு போயிட்டு இருக்கோங்க. எங்கடா நீ வீட்டில் இருக்கிற, திடீர்னு இங்கே எங்கேயோ கிளம்புற அப்படின்னு சொல்லுவீங்க. ஜிஃபேமே ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை நம்ம கொண்டு வந்தாச்சு. என் வண்டிக்கு பக்கத்தில் இன்னொரு வண்டி நிற்கிது பார்த்தீங்களா, அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வாங்க போகிறாங்க போல இருக்கு. திறந்து திறந்து பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கு எதுக்கு டிராஃபிக் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. இதெல்லாம் டிராஃபிக் கிடையாது. இங்கே வெள்ளை துணி போட்டுட்டு இருக்கவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே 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 வந்து வண்டியை விலை பேசுறதுக்காக இங்கே அங்கேயும் சுத்திட்டு இருக்காங்க.
Welcome back G fam. So good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இன்றைக்கி மார்னிங்கே வந்து பார்த்தீங்கன்னா முட்டை பரோட்டா, அதாவது ஹிந்தியில் அண்டா பரோட்டான்னு சொல்லுவாங்க. கேரளா கடையிலேருந்து நான் இருந்தேன். கேரளா கடையிலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த அண்டா பரோட்டா அண்ணன் வரும்போதே இப்போ வாங்கிட்டு வந்துச்சு. சுட சுட இருக்குது, பிடிக்க முடியல. பத்தாவதுக்கு இந்த ஃபாயில் பேப்பரில் வச்சு சுற்றி கொடுத்துட்டாங்களா, அப்படியே வந்து பிடிச்சிட்டு உட்காந்துருக்கோம். வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணி விடணும். அப்புறம் முதலாளி இப்போ வந்துடுவார். அப்புறம் அவரை கொண்டு போய் நம்ம ஆஃபீஸ் கொடுக்கணும். அப்படியே நம்ம வியாபாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணணும். இன்றைக்கி டே வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக ஸ்டார்ட் ஆக போகுது. மணி வந்து ஏழரை ஆயிடுச்சு. இன்னும் அவர் வரல. இல்லைன்னா அதுக்கு ஏழு மணிக்கெலாம் நம்ம கிளம்பிடலாம். அவருக்காகவே எப்பயுமே பார்த்தாலும் ஏழு, ஏழரை, எட்டு இந்த மாதிரி ஆகிடுது. எனிவே ஸோ இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்படியே இதையும் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடுவோம் ரெண்டையுமே. அவர் வந்துட்டாலும் பிரச்சனை இல்லை, அப்படியே இதில் வச்சுக்கிட்டே சாப்பிட்டுட்டு நம்ம கிளம்பிடலாம். ஓகேவா? Let's go. டக்கு டக்குன்னு போகலாம். இன்னும் நம்ம சேனலுக்கு யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப்பை தட்டி விட்டுக்கோங்க, சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கிய அப்டேட் உங்களுக்கு கொடுக்கணும். ரொம்ப கடுப்பாக இருக்குங்க, மனசுக்கே கஷ்டமாக இருக்குது. பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன், ஓகேவா? Let's go. First சாப்பிட்டுக்கலாம், அதுக்கப்புறம் சொல்கிறேன்.
ஜிஃபேமே ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங் அப்படி இப்படின்னு தேடி போட்டாச்சுங்க. எப்பா இந்த ஆர்டருக்கு என்னங்க இது? ஃபர்ஸ்ட் ஆர்டர் இதுதான். எங்கடா பார்க்குறீங்களா? என்னோட கடை தான். சுல்தாப் அப்படி சுல்தான் அப்படின்ற பேர் சம்திங் அந்த மாதிரி தான் பேர் ஆரம்பிக்குது. உள்ளே போயிட்டு ஆர்டரை வாங்கிட்டு கிளம்புவோம் வாங்க. அப்படியேங்கப்பா எம்புட்டு பெரிய கடை ஜிஃபேம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய காஃபி ஷாப்புங்க. என்னான்னு தெரில. கடையோட பேர் பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேங்க. எஸ்யூஎல்ஏ எஸ்யூஎல்ஏஎல் சுலாலா காஃபி அப்படின்ற மாதிரி அரபியில் ஆக்சுவலாக இது வந்து எழுதியிருக்கு. சூப்பர் இருக்குல்ல, செம்மையாக இருக்குது. ரெடி பண்ணுறாங்களாம், வாங்கிட்டு கிளம்புவோம் வாங்க. ஓகே ஜி ஃபேம், ஸோ கிளம்பலாமா நம்ம? வாங்க கிளம்பலாம். சரியான லூசு பையனாக இருப்பான் போல இருக்குது. Five one eight five one எயிட்டுன்ற மூணு நாலு தடவை நம்பரை கேட்டுக்கிட்டே இருக்கேன். ஆல்ரெடி நான் செம்ம லேட்டுங்க இந்த ஆர்டருக்கு. அந்த பொம்பளை நான் ஆர்டர் அட்டன் பண்ணி கொஞ்ச நேரத்துலேயே மெசேஜ் வேறு பண்ணிடுச்சு. எக்ஸ்கியூஸ் மீ ப்ளீஸ், கொஞ்சம் சீக்கிரமாக கொண்டு வாங்கோ அப்படின்ட்டுச்சு. நான் அதை பார்ப்பேனா இதை பார்ப்பேனா, மனுஷன் எதை பார்ப்பான்? இப்போ இங்கேருந்து நம்ம எடுத்துகிட்டு வெளியே வேற போகணுமா? ஐயோ ஐயோ. ம் வாங்க கிளம்புவோம். இங்கே வேறு எத்தனை பேர் நிற்கிறானுங்க. ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி கேட்டான், சரி ஓகேன்னு நம்பர் சொன்னேன் ஃபைவ் ஒன் எயிட். அப்புறம் இன்னொரு வாட்டி கேட்டான், சரி மறுபடியும் சொல்கிறேன் ஃபைவ் ஒன் எயிட். அப்புறம் பார்சல் வாங்கிச்சு நம்பர் சொல்லு, அப்புறம் ஃபைவ் ஒன் எயிட். அப்புறம் மறுபடியும் நம்பர் கேட்குறான், மறுபடியும் ஃபைவ் ஒன் எயிட் அப்படின்னா மொபைலை தூக்கி இந்த மாதிரி காமிச்சிட்டேன். ஃபைவ் ஒன் எயிட் அப்படின்னு மொபைலை தூக்கி அவன் பக்கமே வச்சுட்டேன். இந்தா பார்த்துக்கோ, பார்த்துட்டு குடுறா அப்படின்னு. I am just asking, this is my checking my procedure அப்படிங்கிறான். உன் ப்ரொசீஜரில் ஒருத்தனை நூறு தடவை கேட்டு வெறுப்பேத்துன்னு சொல்லி சொல்லியிருக்காங்களா, ஒன்றும் புரியல. சரி ஓகே வாங்க. அந்த கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு நிமிஷம் காட்டுது. கொண்டு போய் உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு வந்துடலாம் வாங்க. Let's go G fam. G fam so நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த மேலே தெரியுதுல இந்த ஒரு இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக கொஞ்சம் சிட்டியை விட்டு வெளியே தாங்க நம்மளை துரத்தி விட்டுட்டோம்.
ச்சே, அப்படியே ஊரை விட்டு கொஞ்சம் வெளியே துரத்திட்டோம். மெயின் ரோடு அங்கே தான் இருக்குது. ஸோ வாங்க மறுபடியும் வண்டி எடுத்துகிட்டு கிட்ட கிளம்புவோம். ஏதாவது அடுத்த ஆர்டர் வந்துச்சுன்னா அதை பிக்கப் பண்ணுவோம். பட் இப்போதைக்கு அப்படியே சர்ச்சிங்லேயே தான் இருக்குது, எந்த ஒரு ஆர்டரும் வரல ஜிஃபேமே. Let's go. So ஒரு வழியாக நல்லபடியாக வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஆர்டர் வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ட்ராப் பண்ணிட்டோம். அதுக்கான பேமெண்ட் ஏறிச்சான்னு பார்ப்போம். ஒன் ஃபார்ட்டி ஃபோர் சம்திங் இருந்துச்சா, ஒன் சிக்ஸ்டி ஒன் ஆயிடுச்சு. ஓ சூப்பர். அடுத்த ஆர்டர் வரட்டும், பிக்கப் பண்ணிட்டு நம்ம கிளம்பலாம் ஜிஃபேம். Let's go. இன்னும் நம்ம சேனலுக்கு யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபை மட்டும் தட்டி விட்ருங்க. இன்றைக்கி எத்தனை ஆர்டர் ஓட்ட முடியும்னு தெரியல. மணி ஒம்பது இருபது ஆயிடுச்சுங்க. இங்கே ஃபஸ்ட் ஆர்டருக்கு ரொம்ப டிலே ஆயிடுச்சு, ஏன்னா டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டேன் நான். மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. சரி வாங்க போகலாம்.
ஜி ஃபேம்ஸ் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் கிட்ட ஆயிடுச்சுங்க. இப்போ தாங்க அடுத்த ஆர்டர் வந்திருக்கு. எக்ஸ் அண்ட் கோ அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இதை நம்ம பாருங்க, அந்த சைடு இருந்தாலும் நம்ம அந்த முதலாளிட்ட பழைய முதலாளி வீட்டுக்கிட்டே வந்துட்டோம். இங்கே என்ன இருக்குன்னு தெரியல, இதுதான் நினைக்கிறேன். உள்ளே போயிட்டு பார்ப்போமே என்ன ஆர்டர் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இதுதான் நம்பிக்கை. என்னடா மூடி இருக்கு, ஏன் மூடி இருக்கு, என்ன கர்மன்னு தெரியலையேடா. அட பாவி பாவி பாவி, எக்ஸ் அண்ட் கோ எங்கே பாருக்கிற கடையே எங்கே இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது. சை, சரி பார்க்கலாம் வாங்க, தேடி பார்க்கணும். எல்லாம் அரபியில் எழுதியிருக்கிறானுங்க, ஏன் மூடி இருக்கு ஒன்றும் புரியலையே. ஜி ஃபேமே ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டர் பிக்கப் பண்ணிட்டவங்க. உள்ளே போனோடனே ரெடியாக தான் வச்சுருந்தாங்க. இருபது கிலோமீட்டர்னு காட்டிச்சு. அட்டன் பண்ணதுக்கப்புறம் முப்பது கிலோமீட்டர் ஆயிடுச்சு. முப்பது கிலோமீட்டருக்கு முப்பது ரியால் கொடுக்குறாங்க. சரி வாங்க போயிட்டு இதை ட்ராப் பண்ணிட்டு அடுத்த கட்ட வேலையை நம்ம பார்க்கலாம் வாங்க. இதுதாங்க நம்ம இப்போதைக்கு இவ்வளோ நேரமாக எடுத்ததுலேயே செகண்ட் ஆர்டர் இப்போ தான் நம்ம எடுத்திருக்கோம்.
வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்பிட்டோம். ஸோ இப்போ எங்கடா வந்துட்டோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் தான் இருக்குது கஸ்டமரோட லொக்கேஷனுக்கு. முப்பது கிலோமீட்டர் சொல்லிட்டாங்க. ஸோ அந்த முப்பது கிலோமீட்டர் அப்படி வந்து பார்த்தீங்கன்னா தாண்டி கிண்டி வந்தாச்சு. இன்னொரு அஞ்சு நிமிஷம் தான் காட்டுது. ஃபோர் பாயிண்ட் ஆமாம் ஃபோர் கிலோமீட்டர் எக்ஸாக்டாக காட்டுது. யூட்டனை போட்டு இது என்னமோ ஒரு ஏதோ I think government sector. மறுபடியும் சிட்டி விட்டு ரொம்ப அவுட்டரில் தான் வந்திருக்கோம். இந்த அவுட்டர்லேருந்து இப்போ நம்ம கிளம்பி ஆர்டர் இங்கேருந்து ரிட்டர்ன் கிடைக்குமா இல்லைன்னு சொல்லி தெரியல. பார்ப்போம் என்ன இதுன்னு சொல்லிட்டு. ரொம்ப கஷ்டம் தான் இங்கேருந்து வர்றது. Let's see what happen அப்படின்னு சொல்லிட்டு இதை கொடுத்துட்டு அடுத்த ஆர்டர் பார்ப்போம். வந்தால் நல்லது. ஊருக்குள்ளேயே சுற்றலான்னு பார்த்தாலும் முடிய மாட்டேங்குது எங்கள் கொய்யால. இன்னைக்கு வந்துட்டு ஓனர் வந்துட்டு ஆஃபீஸ்க்கு போகலிங்க. அவர் போயிருந்தாருன்னா சிட்டிக்கு நடுவில் இருந்து ஆரம்பிச்சிருப்பேன், அப்படியே சுற்றிட்டு இருந்திருப்பேன். அவுட்டரில் கொண்டு வந்து அவர் இன்னைக்கு போகல அப்படின்ட்டாரா, ஃபர்ஸ்ட் ஆர்டர் நமக்கு அவுட்டரில் போட்டுருச்சு. அப்புறம் ரெண்டாவது ஆர்டர் ஊருக்குள்ளே போயிட்டு ஊருக்குள்ளேருந்து தூக்கிட்டு வந்து மறுபடியும் பாருங்க கிட்ட போனால் மழை தான் தெரியுது. அந்த இடத்துக்கே ஓடி வந்துட்டேன். இப்போ யூட்டன் போட்டு உங்களுக்கு ரைட் சைடில் தெரியுதுல, சாரி லெஃப்ட் சைடில் இப்போ தெரியுதுல, இந்த இடத்துக்கு தான் நம்ம போயிட்டு இறக்கணும். உள்ளே போயிட்டு இன்னும் த்ரீ கிலோமீட்டர் காட்டுது. வாங்க போவோம். போயிட்டு இறக்கி விட்டுட்டு கடவுளே இங்கேருந்து ஒரு ஆர்டர் எங்களுக்கு கொடுத்துட்டுனா நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட காலிலேருந்து ஒரு பதினேழு ரியாலு, இப்போ ஒரு முப்பது ரியாலு. இன்னைக்கு வேற கையை நம்ம கணக்கு வேற முடிக்கணும் ஜி ஃபேம் போயிட்டு. ஏன்னா வாரம் வாரம் வந்து ஜீரோ ஜீரோ பண்ணணும், ஜீரோ ஜீரோ பண்ணணும் அப்படிங்கிறாங்க. ஜீரோ ஜீரோனா வேற ஒன்றும் இல்லை, நம்ம இந்த வாரம் ஃபுல்லாக ஓட்டணும்ல, அதை அவன்கிட்ட போய் கணக்கு கொடுத்துட்டு மறுபடியும் அந்த அப்ளிகேஷனை எல்லாமே அக்கௌண்ட்டை ஜீரோ பண்ணிட்டு வரணும். அவங்க கமிஷன்லாம் எடுக்கணும்ல அவங்க, அதனால. ஆனால் நம்ம கேஷாக வேற கையில் வாங்கி வச்சிருக்கோம். அப்புறம் ஓட்டின கணக்கு எல்லாம் அப்படி இப்படின்னு போக எல்லாம் வந்துடும். இது வரைக்கும் இவ்வளோ தான் ஓட்டியிருக்கோம், ரெண்டு தான் ஓட்டியிருக்கோம். இன்னும் ஒரு நாலஞ்சு ஆர்டராவது ஓட்டினா தான் ஒரு நூறு ரியாலுக்கு மேலே தேற்ற முடியும். இன்னும் ஒரு நூற்றம்பது ரியால் ஓட்டிட்டு போகணும்னு பார்க்குறோம். இன்றைக்கி அந்த டாஸ்க் கம்ப்ளீட் ஆகுமா இல்லையான்னு சொல்லி தெரியல. Because இன்னைக்கு ஸ்கூலு ஆஃபீஸ்ன்னு சொல்லி எல்லாமே இருக்குல்ல. ஸோ இந்த டிராஃபிக்ஸ் நிறைய இருக்குது. ஸோ இந்த டிராஃபிக்லாம் வச்சுட்டு நம்மளால மெயின்டைன் பண்ண முடியுமான்னு தெரில. எல்லாத்துக்கும் மேலே இந்த பாருங்க, இப்போ உள்ளே போகணும், இங்கே ஆஃபீஸ்க்குள்ளே விடுவாங்களா இல்லைன்னு தெரியல. So this is government sector. So இந்த இடத்துல நான் வீடியோ எடுக்கக்கூடாது, உள்ளே போகிறதுக்குலாம் வீடியோ எடுக்கக்கூடாது. ஓகேவா? மறுபடியும் மீட் பண்ணுவோம். இதை நான் முடிச்சுட்டு மீட் பண்ணுறேன். வாங்க ஜிஃபேம்.
ஜிஃபேமே அடுத்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துருச்சு. கொஞ்சம் மேப்பை பாருங்களேன், பக்கத்துலேயே நான் இருக்கிற லொக்கேஷன். இங்கேருந்து நான் இப்போ வந்து பிக் பண்ணணும். ஆனால் நான் இங்கே எங்கே போக சொல்லுது பாருங்க, இவ்வளோ தூரம் போக சொல்லுது. Because ஒரு ரோடை நம்ம சின்னதாக மிஸ் பண்ணால் கூட எவ்வளோ பெரிய சுத்தல்ல விடுன்றதுக்கான ஒரு ரியல் லைவ் ப்ரூஃப் தான் இந்த ஒரு இது. எத்தனை கிலோமீட்டர் நான் போகிறேன் பாருங்க, நூறு மீட்டர் தாங்க இருக்குது. பட் அந்த ரூட் எனக்கு இல்லாதனால நான் எவ்வளோ தூரம் இப்போ சுற்றி வர வேண்டிய ஒரு நிலைமைங்க. வாங்க போய் இதை போய் பிக் பண்ணிட்டு வரலாம். ஜிஃபேமே அடுத்த கட்ட ஆர்டர் வந்து பாருங்க, கரெக்டாக இந்த மாலுக்குள்ளே இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாலு, ஜசீரா மாலுங்க. இது புதுசாக தான் ஓப்பன் ஆகிருக்கு. அந்த அளவுக்கெல்லாம் பா கூட்டம்லாம் இல்லை, பார்க்கிங் இருக்குது. இந்த ஆர்டர் வரும்போது கரெக்டாக நான் இந்த பிரிட்ஜுக்கு மேலே இருந்தேன். கரெக்டாக எனக்கு ஆர்டரை தூக்கி போட்டானுங்க. ஏன்னா வெறும் எக்ஸிட் எக்ஸிட்னு போட்டிருக்கு, என்ட்ரிலாம் கிடையாதோ. இங்கேருந்து திறக்குமா திறக்காதா? ஓ திறக்குதுப்பா, சந்தோஷம். கொஞ்ச நேரம் போய் ஏசியில் சுற்றிட்டு வருவோம். கார் ஏசியை விட இங்கே உள்ளே இருக்கிற ஏசி கொஞ்சம் நல்லா கும்மு கும்முன்னு இருக்கும். உள்ளே போயிட்டு இப்போ நம்ம இதை ஆர்டரை தூக்கிட்டு வருவோம். என்ன என்ன கடை பேர்? மஃப்ரூமா மஃப்ரூமா மஃப்ரூமான்னு போட்டிருக்கு. அங்கே போயிட்டு வரலாம். வா, என்னடா மாலு, சீலிங்கு தரையில தெரியுது. மால் எந்த அளவுக்கு வந்து புதுசுன்னா அதோட ஸ்டெப்ஸு கூட இன்னும் அழுக்காகாமல் இருக்குதுங்க. வாவ், ஏண்டா இங்கேடா கொண்டு வந்து வைப்பீங்க இவ்வளோ மேலே போகிறதுக்கு? அடாடாடா, காற்று பாருங்களேன், அந்த ஏசி இது மேலே நேராக வின்ட்டு மேலே அடிக்குது. ஆமாம், உங்களுக்கு மாலில் தான் பிக்கப் பண்ணணுமா? பதிமூணு ரூபா தான் கிடைக்கும், அஞ்சு கிலோமீட்டர்னு காட்டியிருக்கு. பட் நான் இங்கே இருக்கிற லொக்கேஷன்லேருந்து எனக்கு எப்படியும் அது வந்து ஒரு பத்து கிலோமீட்டர் கிட்ட ஆகிடுங்க. பார்ப்போமே என்ன தான் நடக்குதுன்னு. மப்ரூமா மப்ரூமா இங்கே தான் எங்கேயோ இருக்குதான். வாங்க போய் தேடி பார்ப்போம் எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு. ப்ளே ஜோனுக்கே வந்துட்டோம் பிள்ளைங்க விளாட்றதுக்கு. நல்லா எடிட்டிங்லாம் பக்காவாக பண்ணியிருக்கானுங்க. சாரி, அந்த ஆம்பியன்ஸ் லைட்டிங்லாம் சூப்பராக இருக்குல்ல. எங்கடா இருக்குது மத்தாமு மத்தாமு மத்தாமு? எங்கே பாருக்கிறீங்க? யார்ட்டையாவது கேட்டுட்டு தான் போகணும். ஐயோ, நேராக போய்கிட்டே இருக்குது அது பாட்டுக்கும். ஆனால் ஆம்பியன்ஸ்லாம் சூப்பராக இருக்குங்க. ஆனால் மேலே பக்கா ஃபினிஷிங்கு. கோடி கோடி ரூபா இதுக்கே செலவு பண்ணியிருப்பாங்க போல். அங்கே பாருங்க, ஃபுல்லாக டிஸ்பிளே அது இதுன்னு ஏகப்பட்ட செலவு பண்ணியிருக்காங்க போல். வாவ், ஐயோ எங்கப்பா இருக்குது கடை? ஆமாம், கடை எங்கே?
ஸோ இந்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சாச்சு. இப்போ எங்கடா போகணும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இது என்னன்னு தெரியல, ஏதோ something factories factory factory factories மாதிரி இல்லை, ஃபேக்ட்ரி மாதிரி இருக்குது. கொடுத்தாச்சு. இப்போ வண்டியை மறுபடியும் வளைச்சிட்டு அடுத்த ஆர்டருக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஏரியாலேருந்து அடுத்த ஆர்டர் எதுவும் வருமா இல்லையான்லாம் எனக்கு தெரியல. வெயிட் பண்ணி தான் பார்ப்போமே என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே வெளியே போவோம், வெயிட் பண்ணுவோம். மூணாவது ஆர்டர் முடிச்சாச்சு நல்லபடியாக ஜி ஃபேம். ஸோ நாலாவது ஆர்டருக்கு I am waiting அப்படின்ற மாதிரி தான்.
எந்த பக்கம் போகணும் எங்கே நிற்கணும்னு ஒன்றும் புரியலை. அப்படியே போய் குத்து மதிப்பாக நிற்போம். என்ன பண்ணுறாங்க? ஓ, இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டிக்கோண்டு இண்டஸ்ட்ரியல் ஏரியா தான் ஜிஃபேம். சரி ஓகே, எங்கன்னா அப்படியே போயிட்டு வண்டியை சைடு வாங்குவோம். ஏதாவது ஆர்டர் வந்துச்சுன்னா பிக்கப் பண்ணிட்டு மறுபடியும் அடுத்தது எங்கே தான் வரப்போகுதுன்னு தெரியல. அப்படியே ஊருக்குள்ளே சுற்றிட்டு இருந்தால் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஆனால் அந்த மாதிரி எல்லா டைமும் அமையறது இல்லை. அப்படியே வெளியே தள்ளி விட்டான்னா அப்படியே போயிடும். வாங்க அப்படியே ரோடை பிடிச்சி நம்ம வெளியே போவோம். வெளியே போயிட்டு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிக்கலாம். மணி வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இப்போ பன்னெண்டரை ஆயிடுச்சு ஜீஃபா. அந்த காலையில் நம்மளை அவுட்டரில் தள்ளி விட்டான்ல, அந்த மாதிரி அவுட்டரில் தள்ளாமல் இருந்திருந்தோம்னா இதோட ஒரு அஞ்சு ஆர்டர் முடிச்சுட்டு ஆறாவது ஆர்டர் எடுக்கிற கண்டிஷனுக்கு நம்ம வந்திருப்போம். பட் அதுக்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கல. இப்போ நேராக போனால் ரயில்வே ஸ்டேஷன்னு சொல்லுது. போய் தான் பார்ப்போமே எந்த ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இங்கே இருக்குது அப்படின்னு.
Welcome back G fam. ஏன்னா துணி மாறிடுச்சு, ஆள் மாறிட்டேன். அந்த டே தானா இல்லை இது அனதர் டேவா அப்படின்னு சொல்ல போறியா அப்படின்னு சொல்லி பார்ப்பீங்களா? அப்போல்லாம் எதுவுமே கிடையாது. அதே நாள் தாங்க வந்துட்டேன் ரூமுக்கு. ஆக்சுவலாக ஏன் அப்படின்னு சொல்லி என்னன்னு தெரியல. இன்றைக்கி வந்து அப்படியே ஒரு மாதிரியாக அப்படியே ஓட்ட முடியாமல் ஒரு உடம்பு அடித்து போட்ட மாதிரி, ஸ்டேரிங்கை கூட வந்து பார்த்திங்கன்னா திருப்ப முடியாத மாதிரி அப்படியே உடம்பு ஒரு மாதிரியாக என்னமோ பண்ணுது. பசிச்சிச்சுன்னு அப்படியே ரூமுக்கு வந்துட்டேன். அப்புறம் நேராக நம்ம ரூம் பக்கம் தான் அப்படியே விட்டோம்ல, அந்த ரயில்வே ஸ்டேஷன் பக்கம். அப்படியே அங்கே தான் நான் ரூமுக்கு வந்துட்டேன். சரி ப்ரூஸ்டட் சாப்பிட்ணும் போல இருக்குது. ப்ரூஸ்டட் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது. அல்பைக்கு ப்ரூஸ்டட் வந்து சாப்பிட்டே ஆகணும், வேறு வழி இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு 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 வேறு வழி இல்லைன்னு இல்லை, அல்பைக் ப்ரூஸ்டட் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது, ஐயோ இன்றைக்கி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. சரி ஓகே மதிய சாப்பாடு இன்றைக்கி அதை போய் முடிச்சுட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போகிறேன். வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வாங்க அல்பைக் ப்ரூஸ்டட் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு நான் ரிவ்யூ பண்ணி சொல்கிறேன். ரிவ்யூ என்ன, அதெல்லாம் நான் கண்டபடி தின்னுட்டேன். அல்பைக்கெல்லாம் என்றைக்குமே டென் அவுட் ஆஃப் டென்னு தான். ஸோ எந்த ஒரு குறையுமே நான் அதில் சொல்லவே மாட்டேன். அதுலேயும் ஸ்பைசி அட்டா டா டா சொல்லும்போது எச்சி ஊறுது. நான் கூட ஒன்று ஓடி போயிட்டு சாப்பிட்டுட்டு வரேன் வாங்க.
சீஃப் மேமே, என்னோடய ஃபேவரேட் அல்பைக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் கிளம்பி வந்துட்டேன். இங்கே தான் இருக்குது. எக்ஸிட் பதினஞ்சில் இருக்குது. ஹரம் ஹரம் சூக்குக்கு பின்னாடி இருக்குது, பக்கத்தில் தான் இருக்குது. பட் இங்கேயே சிட்டிங்ஸ் இருக்கா இல்லைன்றது எனக்கு தெரியல. ஆக்சுவலி இப்போலாம் இருக்குன்றாங்க. போய் பார்ப்போமே உள்ள இருக்கா இல்லையான்னு. வா முடியல. ஏ மேம், அண்ணனுக்கு ஒரு பர்கர் வாங்கியாச்சு. அண்ட் நான் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து சாப்பிட்டுட்டேன். ஏடா காட்டவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஷார்ட்ஸ் நல்லா பக்காவாக எடுத்திருக்கேன். ஸோ அதில் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. உள்ளே நான் உண்மையை சொல்ல போனால் ஷார்ட்ஸ் எடுத்த வேகத்துக்கு லாங் வீடியோ எடுக்க மறந்துட்டேங்க. உண்மையிலேயே இருந்த பசிக்கு நல்லா வெளுத்து கட்டி சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். சரி வாங்க வீட்டுக்கு கிளம்பலாம், டைம் ஆயிடுச்சு. எம்மா போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு சாயந்தரம் மறுபடியும் இன்னைக்கு கணக்கு கூடி கணக்கு முடிக்க போகணுங்க. வாங்க ஜிப்பேன்.
ஜி ஃபேமே, ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஒரு ஒர்க் ஷாப்புக்கு போயிட்டுருக்கோங்க. எங்கடா நீ வீட்டில் இருக்கிற, திடீர்னு இங்கே எங்கேயோ கிளம்புற அப்படின்னு சொல்லுவீங்க. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்னு சொல்லிட்டு தான் வீட்டில் உக்காரலான்ட்டு பார்த்தேன். சடனாக வந்து பார்த்தீங்கன்னா கபில் ஃபோன் போட்டு, தம்பி இந்த வண்டி விற்கிறதுக்கு சொல்லியிருந்தேன்ல, நான் ஓஎல்எக்ஸில் போட்டிருந்தேன். அதாவது ஹராஜ்னு இங்கே ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. ஸோ அதில் நான் போட்டிருந்தேன். கஸ்டமர் வந்திருக்கிறாங்க, நீ போய் அங்கே அவங்க கஸ்டமரோட லொக்கேஷன் அனுப்பியிருக்கேன், போயிட்டு அவங்களுக்கு போய் வண்டியை காட்டிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம வீட்டு பெட்ரோலில் அவங்க வீட்டு வண்டியை காமிக்க போயிட்டுருக்கோம், பார்த்துக்கோங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போயிட்டுருக்கேன். அடுத்து என்ன வண்டி வாங்குவாருன்னு தெரியல. நான் சொல்லிட்டேன், ரெண்ட்டுக்கு நான் தான் எடுக்க போகிறேன் உன்ட்ட, ஒழுங்கு மரியாதையாக எனக்கு நல்ல வண்டி மைலேஜ் கொடுக்குற வண்டியாக எடுத்து கொடுத்துரு அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ பார்ப்போமே. கொரல்லா அண்டு நிசான் சன்னி, இது ரெண்டில் நீங்கள் எது ப்ரிஃபர் பண்ணுறீங்க? ஏன்னா நான் இது ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் அங்கே சொல்லலான்னு இருக்கேன். இது ரெண்டுமே சொல்லலான்னு இருக்கேன். ஸோ இது ரெண்டுல எது எடுத்தாலும் ந நல்லது தான். ஸோ என்னன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். அவர் வந்து செல்லுக்கு சொல்கிறாரு. சரி ஓகே போடுவோமே அப்படின்னு சொல்லி எவ்வளோக்கு பேசியிருக்காருலாம் என்ன இதெல்லாம் தெரியல. கஸ்டமர்கிட்ட போயிட்டு அவங்கள்ட்ட போய் காமிச்சிட்டு வருவோம். ஆக்சுவலாக அது ஒரு ஒர்க் ஷாப் மாதிரி தான், அங்கே தான் காமிக்க போகிறோம். வாங்க போய் பார்ப்போம் என்ன சொல்கிறாங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. நமக்கு ஒன்றும் இல்லை, போய் காமிச்சிட்டு வான்னாரு. போயிட்டு நம்ம காமிச்சிட்டு வந்துட்டே இருக்க வேண்டியதான். Let's go G fam. G fam so finally வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை நம்ம கொண்டு வந்தாச்சு. என் வண்டிக்கு பக்கத்தில் இன்னொரு வண்டி நிற்கிது பார்த்தீங்களா, அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வாங்க போகிறாங்க போல இருக்கு. திறந்து திறந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இப்போ நான் எந்த ஏரியாவுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கிட்ட ஃபுல்லாமே இந்த வந்துட்டு இந்த கார் வந்து சேல்ஸ் பண்ணக்கூடிய ஒரு இடம் தாங்க இது. செகண்ட் ஹேண்ட் காரும் கிடைக்கும் இங்கே, எல்லாமே கிடைக்கும். புது கார் கூட வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கிடைக்கும். எனிவே ஸோ நமக்கு எதுக்கு அது. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கார் செக் பண்ணுற இடம். ஒரு வாங்குறதுக்கு முன்னாடி அப்படியே அங்கே சொருவாங்க ஒரு ஒயரு, வண்டியில் என்னென்ன ப்ராப்ளம் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வாங்குவாங்க. ஸோ அதுதாங்க இப்போ இந்த இடத்துல நடந்துகிட்டு இருக்கு. ஸோ பார்ப்போம், நம்ம வந்து உங்களுக்கு ஓகேன்னு சொன்னாங்கன்னா இவங்களும் உள்ளே கொண்டு போய் செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் என்ன ரேட்டுன்னு சொல்லி முதலாளிகிட்ட இது என்னதுன்னு பேசுவார். பேசி முடிச்சுட்டு டீல் டன் பண்ணுவாங்க. Let's see what happen. செல்லக்குட்டி சேல்ஸ் ஆக போகுது. ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு. ஸோ அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆள் வந்தாங்க, பார்த்தாங்க. அப்படியே அந்த காரோட ஏரியாவில் தான் இருக்கும் ஃபுல்லாமே. அவங்க மட்டுக்கு வந்தாங்க, பார்த்தாங்க, ஏதோ ஃபோன் பேசி பார்த்தாங்க, ரேட் செட் ஆகல, சார் சார்னு போயிட்டாங்க. வந்து வண்டி கதவு டோரு கடை கூட ஓப்பன் பண்ணல. இவனுங்கெல்லாம் வண்டி வாங்குற டெக்னிக்கை பாருங்க எப்படி இருக்குன்னு. வந்தான், திறந்தான், பார்த்தான், போயிட்டே இருந்துட்டான், அவ்வளோதான். ஃபோன் பேசினா வண்டியில் உட்காந்துக்கிட்டு. ஒரு வண்டி நம்ம ஊர் மாதிரிலாம் வண்டி ஸ்டார்ட் பண்ணுறது, ஆயிலை அந்த இது பைப்பை பிடுங்கி பார்த்துட்டு ஆயில் ஊற்றுதான்னு செக் பண்ணுறது, பேக் ஒன்றும் கிடையாது. பார்த்துட்டு போயிட்டே இருந்துட்டாப்புல. சரி ஓகே, நம்ம என்ன வண்டி எடுத்துகிட்டு இப்போ நம்ம கிளம்புவாங்க நேராக மறுபடியும். ஆ செம்ம டிராஃபிக் இருக்கும் இப்போ இந்த டைமில். இந்த டைமில் வந்து நல்லா வசமாக நம்ம மாட்டிக்கிட்டோம். வாங்க போகலாம். ஜி ஃபேமே, ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்பிட்டோம் கிளம்பிட்டோம் கிளம்பிட்டோம். இப்போ எங்கடா இந்த கூட்டம்லாம் இருக்குன்னு பார்க்குறீங்களா? நம்ம அந்த வண்டிக்கு காட்டுறதுக்காக வந்தோம்ல, அங்கேருந்து தான் இப்போ கிளம்பி போயிட்டு இருக்கோம். இதுக்கு எதுக்கு டிராஃபிக் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. இதெல்லாம் டிராஃபிக் கிடையாது. இங்கே வெள்ளை துணி போட்டுட்டு இருக்கவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே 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 வந்து வண்டியை விலை பேசுறதுக்காக இங்கே அங்கேயும் சுற்றிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருமே வண்டி விலைக்கு வாங்குறவங்க. அவங்க உங்களுக்கு அப்படியே நின்று விலை பேசுவாங்க. நின்று விலை பேசி முடிச்ச உடனே வண்டி ஓகே ரேட் ஓகே அப்படின்னா நின்று காசை வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இங்கெல்லாம் கதை. ஓகேவா ஜி ஃபேமே? சரி வாங்க இப்போ நம்ம நேராக போகலாம். நின்று நின்று ஆன் the ஸ்பாட்டில் வந்து வாங்கிட்டு போகிறவங்க இவங்கெல்லாம்.
எனிவே வாங்க அடுத்தடுத்து என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அப்படியே ஜாலியாக போயிட்டு இருக்குது. எப்பா நான் ஊருங்கப்பா, நான் வண்டி விற்க வரலப்பா, என் கஸ்டமர் வேணான்ட்டான், நான் கிளம்பி போயிட்டு இருக்கிறேன். என்னை ஆளை விடுங்கோ, என்ன ஆளை விடுங்கோ, என்னை விடுங்கோ. இது என்ன வண்டி பக்கத்தில் கியான்னு நினைக்கிறேன். நான் ஊடுறாங்களா பாருங்களேன், நின்று நின்று எப்படி வேலை பேசிட்டு இருக்காங்கன்னு. இங்கே மட்டும் இல்லை, சவுதி அரேபியாவில் பொதுவாகவே இந்த மாதிரி தான் சேல்ஸு வந்து நடந்துட்டு இருக்கும். போங்கப்பா, சீக்கிரம் போங்கப்பா. ஐயோ பாருங்களேன், எங்கே பாருங்களேன், நீட்டுக்கும் நின்றுக்கிட்டு ஐயோ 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 வெறுப்பு ஏத்துறானுங்க. ஒருத்தன் வந்து நின்றுட்டு இங்கே லேண்ட் குரூசரையே விற்கிறதுக்கு நிற்கிறான்ப்பா. நூறுப்பா, என்னை போவிடு, என்னை போவிடு, எனக்கு விற்கிறதுக்கு இல்லை வண்டி. நான் விற்க மாட்டேன், நான் விற்க மாட்டேன், நான் விற்க மாட்டேன், நான் விற்க மாட்டேன், நான் விற்க மாட்டேன். அட பாவிங்களா, இப்படி லாக் பண்ணிட்டு நிற்கிறீங்களே வேலை பேசுகிறேன்ற பேரில் அநியாயம் பண்ணுறீங்கப்பா. சரி வாங்க ஜிஃபேம், இதுலேருந்து எப்படியாவது தப்பிச்சு முதல்ல வெளியே ஓடுவோம். இங்கெல்லாம்
ஜிஃபேமே நெக்ஸ்ட்டு அடுத்த ட்ரிப்பு நம்ம கிளம்பிட்டோம். எங்கடான்னு பார்க்குறீங்களா? ஒரு வாரம் ஓட்டினதை ஃபுல்லாமே அவங்கள்ட்ட காசு வாங்கிட்டு வரணும். ஸோ அதுக்காக வந்து இப்போ ஆஃபீஸ்க்கு போகிறோம். கொடுத்துட்டு காசு இல்லை இல்லை வாங்கிட்டு தான் வருவோம்னு நினைக்கிறேன்.
காசு வாங்கிட்டு வரோமா கொடுத்துட்டு வரோமா?
கொஞ்சம் அவன் கழிக்க போக மீதி அப்புறம் அவன் வச்சுக்குவான். காசு போயிட்டு வாங்கிட்டு வரணும். வாங்க எப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம் என்ன தான் காசு வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அது போயிட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டலுக்கு போயிட்டு அந்த சென்னை ஸ்பேஸ் ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு தோசை வாங்கி சாப்பிட்லான்னு இருக்கோம் நைட்டுக்கு. அதை வாங்கி சாப்பிட்டுட்டு நைட்டு நம்ம ஜிஃபேம் வந்து பார்த்திங்கன்னா ஏர்போர்ட்லேருந்து வராங்களாம். ஸோ அவங்கள பிக்கப் பண்ண போனோம். அப்படியே போயிட்டு அவங்கள பிக்கப் பண்ணிட்டு சனையால் விட்டுட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு கிளம்பி வந்துடலாம். ஸோ வாங்க ஜிஃபேம் போகலாம்.
ஒரு வழியா வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டோம். இந்த மஞ்சள் கலர் பில்டிங்க்கு மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்குது, என்ன சொல்கிறது, இந்த கம்பெனி இருக்குது நம்ம சாய்ஸு. போய் பணத்தை கொடுத்துட்டு சாரி அக்கௌண்ட்டை காமிச்சு பணம் கொடுறாப்பா கையில் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வரணும். ஆனால் யாருமே நிற்காததை பார்த்தா ஆஃபீஸ் எதுவும் மூடிட்டாங்களோ, நாங்கள் தான் லேட்டாக வந்துட்டோமான்னு தோணுது. ஆனால் மணி என்ன ஏழரை தானே ஆகுது? ஏழரை இல்லை எட்டு மணிக்கிட்ட தான் சம்திங் ஆகுது. எங்கள் கணக்குப்படி இருக்கணும், அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ வாங்க உள்ளே போயிட்டு பார்ப்போம். இருந்தான்னா பேமெண்ட்டை வாங்கிட்டு அப்புறம் குடு குடுன்னு ஓடுவோம். ஓடி போயிட்டு என்ன ஏதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேவா
ஜிஃபேமே? ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு mega size mega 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 size bulb கிடைத்து விட்டதோ. ஏழு மணிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் வந்து ஆஃப் ஆங்க. ஓகே, ஸோ இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னடா ப்ரைஸ் கோட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதே பதினேழு ரூபாய்க்கு தான் கஸ்டமர் வந்தப்போ கேட்டாங்க. பட்டு க பதினேழு ரூபாய்க்குலாம் லாஸ் ஆகிடும் நமக்கு. ஒரு ப இருபது டு பத்தொம்போது டு இருபது ரூபா அப்படின்னா நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஜிஃபேம்க்கு யாருக்காவது ஆஃபீஸ்க்கு டெய்லி யூஸ்க்கெல்லாம் வேணும் அப்படின்னா இந்த வண்டியை தட்டி தூக்கிக்கோங்க. ஓகேவா? சரி வாங்க, இப்போதைக்கு சென்னை ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு தோசையை ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு வந்துடலாம் வாங்க.
ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை ஹோட்டலில் வந்து நம்ம இட்லி வாங்கிட்டோம். ஸோ இட்லி பார்க்கவே நல்லா பொச பொசன்னு சூப்பராக இருக்குது. சரி வாங்க, இங்கேருந்து முதல்ல சாப்பிட்டு கிளம்புவோம். ஒரு ரஷ் நிறையா இருக்குங்க.
ஜி ஃபேமே, ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக நம்ம கிளம்பிட்டோம். இந்த சவுண்ட் எதுலேருந்து வருது நான் கண்டுபிடிச்சிட்டேன் வண்டி ஓட்டும் போது. அது வந்து அந்த மவுண்ட் இருக்குல்லைங்க, அந்த மவுண்ட்ல இருந்தாங்க வருது வண்டி. அந்த வண்டி அந்த சென்டர் மிரர், அதில் நான் மொபைல் ஹோல்டர் வச்சிருக்கேன். அதில் என்னோட மொபைலில் ஹோல்டு பண்ணியிருக்கிறதால வண்டியோட வைப்ரேஷனு அந்த மிரருக்கு போகுது, மிரர்லேருந்து அந்த ஹோல்டருக்கு வருது, ஹோல்டர்லேருந்து உடனே அந்த வைப்ரேஷன் உடனே ஆகுதா. ஸோ மைக்கு பக்கத்துலேயே இருக்கிறதால அந்த அந்த ஒரு இது கேட்குது நமக்கு. ஸோ அதை நான் என்ன ஏதுன்னு சரி பண்ணிக்கிறேன். அடுத்தது இப்போ நம்ம எங்கடா போயிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏர்போர்ட்டை நோக்கி பரபரப்பா பப்பரப்பா வேகமாக போயிட்டு இருக்கோம். எதுக்காகனா நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா உம்ரா பண்ணுறதுக்காக ஃபேமிலியோட போயிருந்தாங்க. ஸோ இப்போ அவங்க அம்மா அப்பா அப்புறம் பசங்க அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேர்த்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டுட்டு நம்ம ரிட்டர்ன் வர போகிறோம். I think மூணு பேர். ஸோ கூப்பிட்டுட்டு அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா பத்தால போய் இறக்கி விட்டுட்டு அப்படியே நம்ம ரூமுக்கு வந்துடலாங்க. ஸோ காலையில் ஒரு மூணு ஆர்டர் ஓட்டினேன். ஒரு முப்பது ரியாலுக்கு ஒன்று, பதினேழு ரியாலுக்கு ஒன்று, பதிமூணு ரியாலுக்கு ஒன்று. ஸோ இதுதான் டோட்டல் ரெவன்யூ இன்னைக்கு. அப்புறம் பெட்ரோல் எவ்வளோ கடா போட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு வெறும் பதினஞ்சு ரியாலுக்கு தான் பெட்ரோல் போட்டிருக்கேன். இப்போதைக்கு இந்த பெட்ரோல் போடலை. ஸோ அநேகமாக நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போடுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வாங்க போவோம். மணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒம்போதரை ஆயிடுச்சு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பத்துக்கெல்லாம் வெளியே வந்துருவாங்க. Because domestic airport தான், எந்த ஒரு லக்கேஜும் உங்கள் கையில் இல்லை. டேரெக்டாகவே இறங்கி நேராக வெளியே வந்துருவாங்க அவங்க. ஸோ அவங்கள கூட்டிகிட்டே போயிட்டு ட்ராப் பண்ணிட்டு வரலாம் ஜி ஃபேமு. இப்போ நான் எங்கடா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஈஸ்டர்ன் ரிங் ரோடுன்னு சொல்லுவாங்க அந்த பைபாஸ். ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு வழிச்சாலைங்க இது. ஓகேவா? கொஞ்ச நேரத்தில் மூணு வழிச்சாலையாக மாறிடும், பிரச்சனை இல்லை. நார்மலாகவே நாலு வழிச்சாலை இங்கே ரொம்ப அதிகங்க சவுதி அரேபியாவில். ஸோ இப்போ போயிட்டு அவங்கள கூட்டிகிட்டு வந்துடலாம் வாங்க. இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப்பை மட்டும் தட்டி விட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலாக இருக்கும். அவ்வளோதான் இப்போதைக்கு சொல்கிறதுக்கு இருக்குது. Let's go, பறக்க ஆரம்பிக்கலாம்.
Finally reached the airport free parking. இங்கே வந்து இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கோம். அவங்க இன்னும் ஒரு பத்து டு டுவெண்ட்டி மினிட்ஸில் அநேகமாக வந்துருவாங்க. ஸோ நம்மளுக்கு அர்ஜென்ட்டாக வாஷ்ரூம் வருது. சரி ஓகே வாஷ்ரூம் போயிட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம கிளம்பி போயிட்டுருக்கோம். வாங்க அந்த ஃப்ரீ பார்க்கிங்கில் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் கொஞ்சம் நேரம்.
ஜி ஃபேமே, ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபரை அவங்க ஃபேமிலியை நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்லேருந்து கூப்பிட்டுட்டு வந்து இங்கே இறக்கி விட்டாச்சு. ஸோ எவ்வளோடா சார்ஜ் பண்ண அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஊபர் கணக்குப்படி ஒன் டுவெண்ட்டி ஒன் ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரியால் வந்து பார்த்தீங்கன்னா கணக்கு வந்துச்சு. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ரியால் சார்ஜ் பண்ணோம். உங்களுக்கும் போகணும் அப்படின்னா மறக்காமல் சொல்லுங்கள். இது வந்து அன்டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதால ஊபர்லேயே அது வந்து அதிகமாக தான் காட்டிச்சு. ஸோ நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. டே டைமே இருந்தால் கொஞ்சம் கம்மியாக கூட காட்டியிருக்க வாய்ப்புகள் இருக்குது. பட் ஃபார்ட்டி கிலோமீட்டர் அப்படிங்கிறதால இறங்கணுன்னு அவங்களும் கொடுத்தாங்க, நம்மளும் சந்தோஷமாக வாங்கி உள்ளே போட்டுக்கிட்டாச்சு. இப்போ எங்கடா போகிறோம் அப்படின்னா நேராக நம்ம வீட்டுக்கு தாங்க போகிறோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்திக்கலாம். இன்றைய டே வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஸோ அடுத்த வீடியோவில் மீண்டும் மறுபடியும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சந்திக்கலாம். அது வரைக்கும் tata bye bye, love you all G fam. அது வரைக்கும் சேஃப் அண்ட் செக்யூராக எல்லாருமே பத்திரமா இருங்க. பாய்.